أشهد أن لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون. قال الله سبحانه وتعالى في محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلولا رحمة فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقه قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ربنا تقبل منا صلاتنا وعبادتنا يا أرحم الراحمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையினை துவக்கம் செய்கின்றேன்.
நமது உயிரினும் மேலான உயிரை விட மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கைகளை அடிபெறலாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இங்கே இறை இல்லத்திலே நல்ல நோக்கத்தோடு அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கிருபையும் சாந்தியும் என்றென்றும் பொழியட்டுமாக. கழிந்து போன நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து பாவங்களுக்கும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹு தாலா முன்பின் பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்தருள்வானாக. அவன் தயார்படுத்தி வைத்திருக்கின்ற ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அலா என்று சொல்லக்கூடிய உயர்வான சுவனத்தை நான் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்முடைய இபாதத்துகள் அமைய வேண்டும், நம்முடைய சந்திப்புகள் அமைய வேண்டும். அல்லாஹு தாலா நம்மிலிருந்து கபூலாக்குவானாக. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே பல இடங்களிலே அல்லாஹ் சொல்லுவான், இத்தகுல்லாஹ், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். யாரை அழைத்து அல்லாஹ் சொல்லுவான் அடிக்கடி? யா அய்யுஹல்லதீன ஆமனு, அல்லாஹுவையும் ரசூலையும் இஹ்லாஸான முறையிலே மன தூய்மையான அடிப்படையில் யாரெல்லாம் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவன்தான் ரப்பி, என்னுடைய ரப்பு, அவன்தான் என்னை பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றான், அவன்தான் ஹலக்தனி, இன்னும் அவன்தான் என்னை படைத்தான், வர்சுகனி, அல்லாஹ் அவன்தான் எனக்கு இன்றும் உணவளித்துக் கொண்டிருக்கிறான் என்ற அந்த இஹ்லாஸான முறையிலே அல்லாஹுவை அல்லாஹுடைய இடத்திலே வைத்து அவனை நாம் இபாதத்து செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட உண்மையான இஹ்லாஸ் உடையவர்களாக அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய ஜெனரேஷனையும் அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. அவனில் அவனன்றி இந்த உலகத்திலே எந்த ஒன்றுக்கும் எந்த விதமான சக்தியும் கிடையாது. அவன்தான் எல்லாவற்றையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றான். குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற அனைத்து வஸ்துக்களும் எல்லாமே லின்னாஸ், மக்களுக்காக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். எதை எடுத்து பார்த்தாலும் அற்ப பொருளாக இருக்கக்கூடிய சிறிய எறும்பாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய யானையாக இருந்தாலும் சரி, இன்னும் எத்தனை எத்தனை படைப்புகளை எல்லாம் நம்முடைய கண்ணுக்கு தெரியாமல் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். கடலிலே எவ்வளவோ பிரயா பிராணிகள் இருக்கின்றன. அதே போன்று நமக்கு தெரியாத பல காடுகளிலே நிறைய பிராணிகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. சுருக்கமாக சொல்ல போனால் உலகமெங்கும் படைக்கப்பட்டிருக்கிற அனைத்து விஷயங்களையும் அனைத்து பொருள்களும் இன்னும் பிரம்மாண்டமான படைப்பாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், நிலா போன்ற அத்தனையும் அல்லாஹு தாலா படைத்திருக்கக்கூடிய நோக்கம் என்னவென்று சொன்னால் அனைத்தும் லில் இன்சான், மனிதனுக்காக அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான்.
படைப்பினுடைய நோக்கத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த உலகத்திலே நாம் ஒரு விஷயத்தை செய்கிறோம் என்று சொன்னால் நோக்கத்தோடு தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு வியாபாரத்தை செய்தாலும், கொடுக்கல் வாங்கலை செய்தாலும், ஒரு பிரயாணம் சென்றாலும், எதை எடுத்தாலும் அதிலே ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நோக்கத்தை சொல்லுகிறான். இந்த மனிதனை படைத்த நோக்கம் என்ன? மனிதனை நான் வீணாக படைக்கவில்லை என்று சொல்லுகிறான். மனிதன் நினைத்து கொண்டிருக்கிறான் அவன் விளையாட்டாக, அதாவது நேரம் போகுவதற்காக ஏதோ ஒரு பொருளை படைத்ததை போன்று அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹுவை வணங்குவதற்காக தவிர மனிதனை படைக்கவில்லை. எனவே இந்த உலகத்திலே நாம் சாப்பிடுகிறோம், நாம் உண்ணுகிறோம், உறங்குகிறோம், மலம் ஜலம் கழிக்கின்றோம், எல்லா தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். நோக்கம் அதுவல்ல. நாம் சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் மனிதன் சாப்பிடுவதற்காக வேண்டி படைக்கப்பட்டவன் அல்ல. அவன் தண்ணீர் குடிப்பது வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அல்ல, ஒரு நோக்கத்தை நிறைவு செய்வதற்காக அவைகளை அல்லாஹ் தேவைகளாக தந்திருக்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் நம்மை சுய பரிசோதனை செய்து கொண்டிருக்க வேண்டும். நான் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறேன்? அல்லாஹுக்கும் அடியானுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லாமல் எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள். அல்லாஹுக்கும் அவர்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இன்னஹு ரஹூஃபுர் ரஹீம், அவன் இரக்கமுடையவன், ரஹ்மான் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவனை வணங்கினாலும் வணங்கவில்லை என்றாலும், அவனை மறுத்தாலும் மறுக்கவில்லை என்று சொன்னாலும், அவனை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாத அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் உணவு கொடுத்து கொண்டிருக்கின்றான். முஸ்லிம்களுக்கு மட்டும்தான், தொழக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் உணவை கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் அல்லாஹு தாலா உணவு கொடுத்து கொண்டிருக்கின்றான். சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இன்னும் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் என்று வரக்கூடிய அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பதற்கு இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பல பாகங்களை எழுதி வைத்திருக்கின்றார்கள். இந்த இரண்டு வார்த்தைக்கு மட்டும் மிகப்பெரிய தப்சீர் எழுதியிருக்கின்றார்கள். அர் ரஹ்மான் அர் ரஹீம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டும் ஒரே அர்த்தம்தான். வார்த்தையிலே இரண்டுக்கும் தமிழிலே ஒரே பொருள்தான் வருகிறது. அர் ரஹ்மான் கிருபை உள்ளவன், அர் ரஹீம் கிருபை உள்ளவன். ஆனால் அரபியிலே அந்த வார்த்தை அல்லாஹ் எப்படி அமைத்திருக்கிறான் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அர் ரஹ்மான் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் இறைவனை ஏற்றுக்கொண்டவன் இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவன் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹு தாலா இரக்கம் காட்டிக்கொண்டு இருப்பான். அதுதான் நாம் சொல்லக்கூடிய அர் ரஹ்மான். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கு.
அந்த படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறானே ரப்புல் ஆலமீன், அவனுக்குத்தான் எல்லா புகழும். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அர் ரஹ்மான். இந்த உலகத்திலே நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் அல்லாஹு தஆலா இரக்கம் காட்டக்கூடியவன், கிருபை செய்யக்கூடியவன். அதே நேரத்திலே அர் ரஹீம் என்ற வார்த்தைக்கு இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், மறுமையில் நல்லவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் இரக்கம் காட்டுவான். ஆஃப்டர் டெத், இறந்து போனதற்கு பின்னால் மறு உலக வாழ்க்கையிலே அல்லாஹு தாலா எல்லாருக்கும் இரக்கம் காட்ட மாட்டான். எனவேதான் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், அர் ரஹீம் என்பது மறு உலகத்திலே அல்லாஹு தாலா மாலிக் யௌமித்தீன், மறுமை நாளையினுடைய அதிபதியாக இருக்கின்றான். அவன் அங்கே நியாய தீர்ப்பு நாளன்று அவன் நியாயமாக தீர்ப்பு கொடுப்பான். இந்த உலகத்தில் யாரெல்லாம் அவனை பயந்து அவனை தக்குவாவோடு புரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவனை மட்டும் வணங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, லா லா தஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர எந்த ஒரு வணக்கமும் அல்லாஹுவை தவிர யாருக்கும் கிடையாது. எனவே இவர்கள் நினைக்கிறார்கள் தொழுகை மட்டும்தான் அல்லாஹுக்கு சொந்தம், பாக்கி நேர்ச்சை கொடுப்பதும் அடுத்து அறுத்து பலியிடுவதெல்லாம் யாருக்கு வேண்டுமானாலும் செய்யலாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தௌஹீதை நிர்வகித்துவிட்டு சொன்னார்கள், இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய் வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். தௌஹீதி நேற்றல்ல, முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்னால் அல்ல, எத்தனையோ ஆண்டு காலத்திற்கு முன்னால் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திலேயே ஏற்படுத்தப்பட்ட தௌஹீத். நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலே எந்த விதமான ஷைத்தான்களும் கிடையாது, எந்த விதமான வழிபாடுகளும் கிடையாது. அல்லாஹு தாலா எப்படி மனிதனை படைத்து என்னை வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் அனுப்பி வைத்தானோ அதே போன்று அவர்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். எல்லா பேருக்கும் இந்த சம்பவங்கள் தெரியும். நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே அத்தனை பேர்களும் அன்று காபிரீங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கிடையாது, அல்லாஹுவை மறுக்கக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. எப்படி நாம் ஒரு காரை அந்த ஃப்ரெஷ்ஷாக வாங்கின்றோமோ அது எப்படி இருக்குமோ அதை போன்று இஸ்லாம் என்பது அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்து மனிதன் அத்தனை பேர்களும் அல்லாஹுவை மட்டும்தான் வணங்கி கொண்டிருந்தார்கள். பிரச்சனை எப்பொழுது வந்தது தெரியுமா? இன்று நேற்றல்ல, நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்திலே ஐந்து பெரும் இபாதத்துடையவர்கள் இருந்தார்கள். அல்லாஹுவை பயந்து இறை தக்வாவோடு வாழக்கூடிய ஐந்து பெரியவர்கள் இருந்தார்கள். அவர்கள் மௌத்தானதற்கு பின்னால் தான் பிரச்சனையை ஷைத்தான் கொண்டு வருகிறான். எப்படி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஊசலாட்டம் செய்தானோ அதே ஷைத்தான் என்ன செய்கிறான்? நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலகட்டத்திலே அந்த வாழ்ந்த ஐந்து பெரும் பெரியவர்கள் இறந்ததற்கு பின்னால் அந்த மக்களை பார்த்து சொன்னான், உங்களுக்கு மார்க்கத்தை சொல்லித் தந்தவர்கள், உங்களிலே அதிகமாக இபாதத்து செய்தவர்கள் அவர்கள் சென்று விட்டார்கள், மறந்து விடாதீர்கள். மறக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மண்ணில் அவருடைய போட்டோக்களை வரைந்து இபாதத் செய்து கொண்டிருந்தார்கள். சுருக்கமாக சொல்லுகிறேன், அந்த ஷிர்க்கும் பித்அத்தும் எங்கிருந்து ஆரம்பித்தது? இன்றைக்கு மக்கள் சொல்வார்கள், என்னப்பா முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்னால் வந்ததுதானே தௌஹீத் என்று சொல்வார்கள். நீங்கள் அடித்து உடைத்த இடத்திலே சொல்லலாம், நிச்சயமாக இல்லை. நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வெள்ளப்பெருக்கம் எதற்காக வந்தது என்று கேட்டால், தௌஹீது மறைக்கப்படுகிறது. தௌஹீதிலே உரசல் ஏற்படுகின்ற பொழுதுதான் அல்லாஹ் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மகன் என்று கூட பார்க்காமல் அல்லாஹ் வெள்ளப்பெருக்கத்தினால் அழித்து விடுகின்றான். எனவே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்தில் சொல்வது என்னவென்று சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு, அருமையாக அழைக்கின்றான். முஷ்ரிக்கீன்கள் என்று அழைக்கவில்லை, பித்அத்வாதிகள் என்று அழைக்கவில்லை. யா அய்யுஹல்லதீன ஆமனு, என்னையும் என் ரசூலையும் ஈமான் கொண்டவர்கள், மறுமை நாளை ஈமான் கொண்டவர்கள், ஈமான் காரியம் எத்தனை இருக்கிறதோ அத்தனையும் புரிந்து கொண்டவர்கள் தான் ஈமானுடையவர்கள், ஆமனு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எல்லாவரையும் அல்லாஹ் அழைக்கவில்லை. அல்லாஹுவை இஹ்லாஸான முறையிலே என்னுடைய ரப்பு என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சந்தர்ப்பத்தில் மட்டும் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு மற்றொரு சந்தர்ப்பத்திலே ஒரு மகானிடத்திலே செல்லுகிற பொழுது அங்கே அல்லாஹுவை மறந்துவிடக் கூடாது. அது மட்டுமல்ல, அல்லாஹுடைய ஞாபகம் எங்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. மகான்களை கண்ணியப்படுத்துகிறோம் என்ற பெயரிலே அந்த அல்லாஹுக்கு கொடுக்கக்கூடிய தன்மைகளை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அவன்தான் இஹ்லாஸான ஒரு மூமினாக இருக்கின்றான். அந்த மூமினை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே என்று அழைத்துவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த ஈமானை பாதுகாப்பதற்காக கொஞ்சம் ஈமான் இருக்கிறது, அதை எந்த சைத்தானும் வந்து கெடுத்துவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் சொல்லுகிறான், இத்தகுல்லாஹ், தக்வாவோடு நீங்கள் வாழ வேண்டும், அல்லாஹுவை பயந்து வாழ வேண்டும், அவனை தவிர வேறு யாருக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹுடைய நல்லடியார்களே, நம்பிக்கை நமக்கு உரை உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, எந்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்கள் துயரங்கள் இடையூறுகள் சந்தோஷங்கள் எது வந்தாலும் என் ரப் இருந்து கொண்டிருக்கின்றான். என்னை படைத்து ஆளாக்கி பத்து மாதம் என் தாயினுடைய கர்ப்ப அறையிலே வைத்தது நமக்கு தெரியாது. அங்கே என்ன சாப்பிட்டோம் என்பது நமக்கு ஞாபகம் கிடையாது, என்ன சிந்தனையில இருந்தோம் என்பது தெரியாது. அப்படியே நம்மை புடம் போடப்பட்ட தங்கமாக பாதுகாத்து அல்லாஹ் வெளியிலே கொண்டு வருகின்றான். துன்யாவிலே வாழ்வதற்காக கொண்டு வந்த ரப்புல் ஆலமீன் அந்த இறைவனுடைய சிந்தனை, அந்த நினைவு எப்போதுமே நமக்கு இருந்து கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், ஃபத்குரூனி அத்குருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன். ஃபத்குரூனி, எல்லா நேரங்களிலும் என்னை நினைத்து கொண்டே இருங்கள். ஃபத்குரூனி என்ற வார்த்தை என்னை திக்ர் செய்யுங்கள். திக்ர் செய்யுங்கள் என்பதற்காக வேண்டி இரண்டு மைக்குகளை வைக்க வேண்டும், ஒரு மஜ்லிஸை வாடகைக்கு எடுக்க வேண்டும் என்பதல்ல. அல்லாஹ் சொல்லக்கூடியது என்னவென்று தெரியுமா? அவனை எல்லா நேரங்களிலும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். வியாபாரம் செய்கின்றீர்களா? இந்த வியாபாரம் நாணயமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான். கொடுக்கல் வாங்கல் செய்கின்றீர்களா? அதிலும் எந்த மாற்றமும் வந்துவிடக்கூடாது, ஹராம் வந்துவிடக்கூடாது. என்ன என்னுடைய ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான்.
அல்லாஹுடைய நல்லடியார்களை, தக்குல்லா, அல்லாஹுடைய தக்குவா நம்மிடத்திலே வர வேண்டும் என்று சொன்னால் ஃபதுகுரூனி அது குருக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், யார் என்னை நினைக்கிறார்களோ, யார் என்னை நினை திக்ரு செய்கிறார்களோ, நானும் அவர்களை நினைக்கின்றேன், அவர்களை திக்ரு செய்கின்றேன். சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபதுகுரூனி, எனக்கு நீங்கள் திக்ரு செய்யுங்கள், அதுக்குருக்கும் நான் உங்களை நினைத்து கொண்டே இருப்பேன். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? சுபுஹ் தொழுகையினுடைய உதாரணத்தை கூட பெருமானார் சொல்லி தந்தார்கள். அல்லாஹு தஆலா யாரையும் கவனிப்பதில்லை. ஒரு நாள் காலையிலிருந்து இரவு வரைக்கும் அல்லாஹ் யாரை கவனித்துக் கொண்டிருக்கிறான்? யாருக்கு அல்லாஹு தஆலா ஒரு செக்யூரிட்டியை கொடுக்கின்றான்? அல்லாஹுடைய பார்வை யாரின் மீது அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால், அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல உதாரணங்களை சொன்னார்கள். அது இது ஒன்றாக இருக்கிறது. மன் ஸல்லா ஸலாத்த சுப்ஹி ஃபஹுவ பிதிம்மத்தில்லாஹ். நிறைய விஷயங்களை அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அதிலே ஒன்று, சுபுஹ் தொழுகைக்கு யார் ஜமாத்தோடு தொழுகிறார்களோ, சுபுஹ் தொழுகை யார் தொழுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் பாதுகாக்குகின்றான். அல்லாஹுடைய பார்வை அதிகமாக இருக்கிறது, அல்லாஹ் அதை கவனித்துக் கொண்டிருக்கின்றான். சில வீடுகளிலே பார்க்கலாம், தீன் சம்பந்தமான பிள்ளையோடு தகப்பனுக்கு அதிகப்பட்டிருக்கும். அவன் மார்க்கத்தை புரிந்து கொண்டவன், அவன் ஏகத்துவத்தை புரிந்து கொண்டவன், நான் சொல்லக்கூடிய அளவிலே அவன் நடந்து கொள்ளுகின்றான். அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழிமுறையிலே என் இந்த மகன் அதை பின்பற்றி கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவருக்கு அதிகம் அதிகம் பாசம் ஏற்படுகிறது. அந்த பையனின் மீது, அந்த பிள்ளையின் மீது அதிக பாசம் மட்டுமல்ல, ஒரு பார்வை, தனிப்பட்ட பார்வையும் இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கின்றான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மன் ஸல்லா ஸலாத்த சுப்ஹி ஃபஹுவ ஃபி திம்மத்தில்லாஹ். யார் சுபுஹ் தொழுகை தொழுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையிலே இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறார்கள். எல்லா பேருமே அல்லாஹ்வுடைய படைப்புகள் தான், அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலில் இருக்கிறார்கள். என்றாலும் தனிமையாக அல்லாஹ் தஆலா யாரை கவனிக்கின்றான்? அந்த சுபுஹ் தொழுகை. இன்றைக்கு நம்ம நம்முடைய தொழுகையிலே அது அந்த ஒரு தொழுகை இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் என்று நினைக்கக்கூடிய நிறைய இருப்பார்கள். ஏன்னா அந்த தொழுகைக்கு வருவதற்கு அவர்களுக்கு மிக வேதனையாக இருக்கிறது, மடியாக இருக்கிறது, சோம்பலாக இருக்கிறது. எக்காரணம் கொண்டு சுபுஹ் தொழுகையை மிஸ்ஸாக்கி விடாதீர்கள் சகோதரர்களே. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்மை கவனித்துக் கொண்டிருக்கின்றான். எனவே நான் எதற்காக சொல்ல வருகிறேன்? அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களை நான் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் என்னை ஒரு பாதம் எடுத்து வைத்தால் நான் பத்து பாதம் வைக்கக்கூடிய அளவுக்கு வேகமாக உங்களிடத்தில் வருகிறேன். அப்படி அல்லாஹ் நம்மிடத்தில் இருக்கின்ற பொழுது வேறு ஒரு காவல் தேவை கிடையாது, வேறொரு இஸ்திகாசா நமக்கு தேவை கிடையாது. வேறு யாரும் என்னுடைய வாழ்க்கையிலே தலையிட வேண்டும், அவர்கள் தான் தீர்மானம் தர முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹுவை பயந்தவர்களை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். நாடியவைகளை அல்லாஹ் செய்கின்றான்.
ஈமான் உறுதியாக இருக்க வேண்டும் சகோதரர்களே. ஈமானிலே எந்த தடுமாற்றம் இல்லாமல் இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். ஒரு சம்பவத்தை கூட அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுகின்றான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு பெண்மணி அல்லாஹ்வை பயந்த தக்வாவுடைய பெண்களிலே ஒரு பெண்ணை அல்லாஹ் தஆலா தனிமையாக சொல்லி காட்டுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தாயார் அவர்களை பற்றி குர்ஆனிலே ஒரு ஆயத்து வருகிறது. அந்த காலம் உங்களுக்கு தெரியும், எகிப்திலே எப்படி இருந்தது. எகிப்திலே ஃபிரௌனுடைய ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சியை பற்றியெல்லாம் நீங்கள் அதிகமாக அறிந்திருப்பீர்கள். அதை நான் விளக்கமாக சொல்லப் போகவில்லை. அந்த கொடுமையான நேரம், குழந்தைகள் பிறக்கக்கூடிய நேரத்திலே அவனுடைய ஆட்சி அதிகாரங்கள் போகிவிடும் என்று ஒருவன் ஏதோ ஒரு மந்திரவாதி சொன்னான் என்பதற்காக வேண்டி பிறக்கக்கூடிய அத்துணை குழந்தைகளையும் அறுத்து பலியிடுகிறான் ஃபிரௌன். கொடுங்கோல் ஆட்சி. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சிகள் எல்லாம் அந்த அளவுக்கு வராது. மிகப்பெரிய மோசமான ஆட்சி செய்தவன் தான் ஃபிரௌன். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறக்க இருக்கிறார்கள். எந்த ஆண்மகன் பிறந்தாலும் அந்த வீட்டிலிருந்து அந்த குழந்தையை அறுத்து, கழுத்தை அறுத்து கொல்லக்கூடியதாக இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் கர்ப்பமாக இருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் வயிற்றில் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அவருடைய தாய் என்ன சொல்கிறார்? அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், ஒரு கொடுமையான நேரத்திலே என் குழந்தை பிறக்கப் போகிறது, மோசமான ஒரு காலகட்டம். நாமெல்லாம் சில கா காலகட்டங்கள் வரக்கூடிய நேரத்திலே ஆட்சி அதிகாரத்தை கண்டெல்லாம் நாம் ஏங்குகிறோம், வருத்தப்படுகிறோம். அந்த நேரத்தில் அல்லாஹ்வை நாம் நினை நினைக்கக்கூட மறந்து விடுகிறோம். இந்த ஆட்சி வந்துவிட்டால் நம்மை கவிழ்த்து விடுவார்கள், இந்த ஆட்சி வந்துவிட்டால் நம்மை அழித்து விடுவார்கள், முஸ்லிம்கள் வாழக்கூடாது என்று ஆக்கி விடுவார்கள் என்று நினைத்துக் கொள்கிறோம். நாம் நினைக்க வேண்டிய காரியம் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லித்தரக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் யார் வந்தாலும் கொடுங்கோல் ஆட்சிக்கு அவன் தலைவனாக ஃபிர்அவ்னுடைய ஆட்சியை தவிர மோசமான ஆட்சி யாராலும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு மிகுந்த மோசமான ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஃபிர்அவ்னுடைய அந்த காலகட்டத்திலே மூசாவின் தாய் சொல்லுகிறார்கள், யா அல்லாஹ், எனக்கு குழந்தை பிறக்கப் போகிறது, சூழ்நிலை மோசமாக இருக்கிறது, இன்றல்ல நாளை அல்ல நாளை கழித்தல்ல, என் குழந்தை பிறந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இஸ்பிர், பொறுமையாக இருக்க வேண்டும். குழந்தை பிறந்து விட்டது. கேட்கின்றார்கள் அல்லாஹ்விடத்திலே, என் குழந்தை பிறந்து விட்டது, இனி என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அழகாக சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்லுகிறான்? வ இலா உம்மி மூசா, மூசாவின் தாய்க்கு நாம் வஹி சொன்னோம். அல்லாஹ் சந்தோஷமாக சொல்லுகிறான், அன் அர்லிஹி, அந்த குழந்தை பிறந்து விட்டால் அடுத்த உரிமை தாய்க்கு என்ன தெரியுமா? அவள் குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும். சில பேர்கள் அச்சத்தோடு குழந்தையை வீசிவிட்டு குழந்தை போனாலும் பரவாயில்லை என்று உயிரை பாதுகாப்பு நிற்பார்கள். சில பேர்கள் தன்னுயிர் போனாலும் பரவாயில்லை, என் குழந்தை போய்விடக்கூடாது என்று இருப்பார்கள். பலவிதம் இருக்கிறது. அல்லாஹு தாலா நல்ல ஐடியா சொல்லிக் கொடுக்கிறான், பாலை கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
அவர்கள் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். மோசமான ஒரு சூழ்நிலை. இந்த நேரத்தில் அல்லாஹ் சொன்னால் நிச்சயமாக அதில் வெற்றி இருக்கும் என்ற நம்பிக்கை அந்த தாயிடத்தில் இருந்தது. பாலை கொடுக்கிறார்கள். பாலை குடித்து அல்ஹம்துலில்லாஹ் குழந்தை பால் குடித்து வயிறு நிறைந்து விட்டது. அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபைதா ஹிஃப்த அலைஹி ஃபஅல்கீஹி ஃபில் யம். அடுத்து குழந்தையின் மீது உனக்கு ஒரு ஒரு பயம் இருந்தால், என்ன பயம்? ஃபிரோன் வந்து அந்த குழந்தையை வாங்கி கொண்டு சென்று விடுவான் என்ற பயம் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், குழந்தையை உடனே அந்த நதியிலே போட்டு விடுங்கள். நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு ஆபத்து வரக்கூடிய நேரத்திலே அதை விடிவை நாம் கேட்கிற பொழுது அடுத்த ஆபத்தை சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த குழந்தையை நதியிலே போட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த ஈமானும் தக்குவாவும் இருந்த காரணத்தினால் மூசாவின் தாய் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தாய் என்ன செய்தார்கள்? அந்த குழந்தையை அப்படியே பார்சல் செய்து நதியிலே போட்டு விடுகிறார்கள். இதற்கு பின்னால் உள்ள சம்பவம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அது ஃபிரோனுடைய கோட்டைக்கு செல்லுகிறது. அல்லாஹ் தஆலா அடுத்த வார்த்தை சொல்லுகிறான். இரண்டாவது வார்த்தை, ஒன்று பால் கொடுக்க சொன்னான், இரண்டாவது நதியிலே போடச் சொன்னான். அடுத்து சொல்லுகிறான், வலா தஹாபி வலா தஹ்சன், பயப்பட வேண்டாம், சஞ்சலப்பட வேண்டாம். இரண்டை வார்த்தையும் இரண்டாக சொல்லுகிறான் அல்லாஹு தஆலா. அர் ரஹ்மான் ரஹீம் எப்படி சொன்னானோ அதே போன்று வலா தஹாபி, பயப்பட வேண்டாம், வலா தஹ்சனி, நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். பயம் என்பது திடீரென்று ஒரு வண்டி வருகிறது, நம்ம வண்டி ஆக்சிடென்ட் ஆக்குறது போல வந்தான், பயந்து விட்டோம், அதான் பயம். சஞ்சலம் என்பது வருடக்கணக்காக ஆயுசு முழுதும் சில பேருக்கு இருக்கும். எதையாவது நினைத்து சஞ்சலப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த இரண்டும் தேவையில்லை, அதை உதறி தள்ளிவிடுங்கள், நான் இருக்கிறேன் என்ற அந்த ஒரு ஈமானை அல்லாஹ் கொடுக்கின்றான். அதையும் கபூலாக்கி விடுகின்றார்கள். இன்னா ராத்தூஹு இலைக்கி, அல்லாஹ் அடுத்த வார்த்தை சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய வாக்கிலே நாம் சரியாக இருந்தால், அவன் சொல்லக்கூடிய அந்த அடிப்படை குர்ஆன் இருக்கிறது, அந்த வார்த்தை நாம் அப்படியே பயமில்லாமல், யாருக்கும் பயமில்லாமல் அதை அப்படியே நாம் பின்பற்றி விட்டால் நிச்சயமாக நமக்கு விஜயம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், இன்னா ராத்தூஹு இலைக், இந்த குழந்தை நைல் நதியிலே தண்ணீர் அடித்து விட்டு போய்விடும் என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குழந்தையை நான் உங்களுக்கு திரும்ப தருவேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். வஜா இலூஹு மினல் முர்சலின், இது ஒரு சாதாரண குழந்தை, அந்த குழந்தையை நான் அதே போன்ற பாணியிலே தரமாட்டேன், அதை ஒரு ரசூலாக உங்களுக்கு தருவேன் என்று அல்லாஹ் வாக்கு கொடுக்கின்றான். மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய தாய்க்கு நிரம்ப ஈமான் இருக்கின்றது, நம்பிக்கை கொண்டார்கள். நம்மிடத்திலே ஒரு சட்டத்தை சொன்னால், ஒரு குர்ஆனுடைய சட்டத்தை சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த காலத்திலே நீங்கள் வட்டி வாங்காதீர்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? என்னுடைய தேவையை யார் நிறைவேற்றுவார்கள்? யார் எனக்கு கடன் தருவதற்கில்லை, நான் வட்டி வாங்கினால் என்ன பிரச்சனை என்று மோத மோதக்கூடிய அல்லாஹ்விடத்தை சண்டை பிடிக்கக் கொண்டிருக்கின்றார்கள். நம்பிக்கையை வலுவாக்கிவிட்டால் ஈமான் வலுவாகி விடுகிறது. ஈமான் வலுவாகக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தஆலா பல வாதல்களை திறந்து தருகின்றான். وَمَن يَتَّقِ اللَّهَ قال الله سبحانه وتعالى بسم الله الرحمن الرحيم ومن يتق الله يجعل له مخرجا. அல்லாஹ் சொல்லுகிறான், யார் தக்வாவோடு வாழுகிறார்களோ, அரைகுறை தக்வா அல்ல, பகுதி அல்லாஹும் பகுதி அடியானையும் வைக்கக்கூடிய அந்த அரைகுறை ஈமான் அல்ல, பரிபூரணமான ஈமான். எங்கு சென்றாலும் எந்த இடத்தில் சென்றாலும் அல்லாஹுக்காக நான் கட்டுப்படக்கூடியவன், அல்லாஹுடைய திருமறை குர்ஆனை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், அவன் காட்டி தந்த வழிமுறையாக இருக்கக்கூடிய அண்ணலம் பெருமானாருடைய ஹதீஸை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். இந்த இரண்டையும் நான் பரிபூர்ணமாக பின்பற்றி கொண்டிருக்கிறேன் என்ற தக்வாவோடு நாம் வாழ்ந்தால் யஜ்அல் லஹு மஹ்ரஜா. அல்லாஹ் சொல்லுகிறான், நான் உங்களுக்கு என்று ஒரு வழி வழியாக்கி தருவேன். கடைசியாக சுருக்கமாக சொல்லுகிறேன் அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? பொறுமையாக இருந்தார்கள். அந்த தாய் ஒரு ஆணை கூட அந்த அளவுக்கு உதாரணமாக சொல்லவில்லை. தக்வாவுடைய விஷயத்திலே பெண்களை அல்லாஹ் தஆலா உதாரணப்படுத்தி காட்டுகின்றான். குர்ஆனிலும் சரி, ஹதீஸிலும் சரி, சஹாபத்தான பெண்களை பற்றியும் சரி, பெண்களில் அதிகமானவர்கள் ஈமானிலே உறுதியாக இருப்பார்கள். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அவர்களை ரசூலாக ஆக்கி அல்லாஹு தஆலா அந்த தாயிடத்திலே ஒப்படைத்து விடுகின்றான். எந்த ஃபிரௌனர்களுக்கு இடையூறாக இருந்தார்களோ அந்த மூசா பிறந்தாலும் என் குழந்தை, ஒரு குழந்தை பிறக்க வருகிறது, அந்த குழந்தை ஃபிரௌன் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், உன்னுடைய ஆட்சி அதிகாரங்களை எல்லாம் பிடிப்பார்கள் என்று சொன்ன உடனேயே அவன் ஆண் குழந்தைகளை எல்லாம் கருவறுத்து விடுகின்றான். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய சூழ்ச்சியை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எந்த ஒரு பயமும் எந்த ஒரு ஊசலாட்டம் இஸ்லாத்திற்குள் வந்தால், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்றோ இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்று வந்தால் கூட நாம் அவர்களை பயந்துவிடக்கூடாது. ரப்பியா அல்லாஹ் என்று துஆவிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவனிடத்திலே மன்றாட வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், ஈமானை அதிகப்படுத்துங்கள். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஒரு ரசூலாக ஆக்கி அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுக்கின்றான். இந்த வரலாறை நாம் படித்து பார்க்க வேண்டும், அந்த தஃப்சீர்களை எடுத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உறுதி மிகுந்த ஈமான்தாரிகளாக அல்லாஹு தஆலா நம்மை வாழ வைப்பானாக. ஈமானுடைய மக்களாக நம்மை வாழ வைத்து ஈமானோடு அல்லாஹு தஆலா மரணிக்க செய்வானாக. அல்லாஹும்ம அக்ஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் அஹ்யா மின்ஹும் வல் அம்வாத் இன்னக கரீப் முஜீபுத் தஅவாத் யா காதியல் ஹாஜாத். يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما.